வீடு கட்டிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சில பேர் கால் பண்ணி கேட்கும்போது, கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், First floorல வந்து plan இப்படி மாற்றும் போது அது முடியாதுன்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஹால் வந்து ஒரு இருபதுக்கு இருபது சைஸில் போட்டிருக்கோம், அப்போது அங்கே வந்து பீமு இல்லாமல் எப்படி ஸ்லாப் போடுறது அப்படி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் பார்க்கும்போது பேஸ்மெண்ட் வரைக்கும் வந்துட்டோம், இதுக்கப்புறம் அந்த ஹால் வைக்கும் போது இடம் சின்னதாக இருக்குது, இல்லை வந்து டாய்லெட் எங்கே வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த ஒட்டுமொத்தமாக நம்ம வீடு கட்டும்போது அந்த plan எப்படி வரணும், அது ஃபினிஷ் பண்ணும்போது எப்படி வரணும், அந்த வீட்டோட ஸ்ட்ரக்சரல் டிசைன்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான நாலெட்ஜ் இல்லாமல் வீடு கட்டக்கூடிய விஷயம் வந்து பரவலாக இருக்குன்னே சொல்ல முடியாது. இது வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப மினிமமாக இல்லை, நிறைய பேர் அந்த மாதிரி அதை அப்ரோச் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்க விரும்புகிறேன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் அட்லீஸ்ட் நம்ம செலவு பண்ணி வீடு கட்டும்போது இந்த plan, ஸ்ட்ரக்சரல் டிசைன் இதுக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ செலவாகும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா அதிகபட்சம் ஆகும். இது கம்பேர் பண்ணும்போது நத்திங். இப்போ இந்த யானை வாங்க காசு இருக்குது, அங்குசம் வாங்க காசு இல்லையான்னு சொல்லி கேட்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். அதாவது இதை பற்றின அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிற விஷயங்களை சூழலை நான் ஒத்துக்குவேன். பட் ஆனால் தெரிஞ்சு இதை வந்து பரவாயில்ல நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், அவங்க இப்படி தான் பண்ணாங்க, நம்ம தெரிஞ்சவங்க இப்படி தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இதை வந்து அப்ரோச் பண்ணுறது சரியான அணுகுமுறை இல்லை. வள்ளுவர் ஒரு அற்புதமாக ஒரு குறளில் சொல்கிறாரு, செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் அப்படிங்கிறாரு. எது செய்யக்கூடாதோ அதை செய்யறது கேடு தரும், அதே மாதிரி எது செய்யணுமோ அதை செய்யாம விட்டாலும் அது வந்து கேடு தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப அடிப்படையாக நம்ம பண்ண வேண்டியது. ஒரு ஒரு வீடு கட்டும்போது அதுக்கான வரைபடம், ஸ்ட்ரக்சரல் டிசைன், கம்பி வரைபடம், ஒரு எலிவேஷன், இந்த மாதிரி சிம்பிளாக அடிப்படை விஷயங்களை நாம் வந்து பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். நீங்கள் அந்த ப்ராசஸில் இருக்கீங்கன்னா டெஃபினட்டாக அது நீங்கள் கட்டாயமாக பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா you can reach us, we can help you. வீடு கட்டுற ப்ராசஸும் வந்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக வேணும், அது ஓப்பன் புக்காக இருக்கணும், பிளாக் அண்ட் ஒயிட்டு அது என்ன செலவாகுதுங்கிறதுலாம் தெரியணுங்கிறதுக்காக நம்ம bees ஒரு மாடல் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதை பற்றின விவரங்கள் வேணாலும் can reach us and we can discuss about it. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.